இன்னைக்கு வீடியோல பார்க்க போறது Godzilla vs Kong படம் ரிலீஸ் ஆக போகுது. சோ அதுக்கு முன்னாடி வந்து நாலு படம், அதுக்கப்புறம் ரெண்டு சீரிஸ். இதுதான் அந்த மான்ஸ்டர் வெர்ஸா கிரியேட் பண்ணிருக்காங்க. சோ மான்ஸ்டர் வெர்ஸ்ல மொத்தம் நாலு படம், ரெண்டு சீரிஸ். இப்போ அஞ்சாவது படமா இந்த Godzilla vs Kong படம் ரிலீஸ் ஆக போகுது. சோ இதுக்கு முன்னாடி என்ன நினைச்சேன்ற மாதிரி ஒரு குட்டி ரீகேப் தான் இந்த வீடியோ. சீரிஸா இனிமேல் தான் உட்காந்து பார்க்கணும். சோ படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் உட்காந்து பார்க்க போறேன். இந்த நாலு படத்தை ஒரு குட்டி ரீகேப் மாதிரி நான் உட்காந்து ரீவிசிட் பண்ணிட்டு அப்படியே வெறி ஏத்திக்கிட்டு தேட்டருக்கு போக போறேன். சோ அந்த நாலு படத்துல என்னெல்லாம் நினைச்சு, காட்ஸிலா இப்படி, காங் அப்படி, இப்படி எல்லாத்தையும் இந்த வீடியோல பாத்துருவோம். சோ நீங்களும் படம் பார்த்திருப்பீங்க. ஒரு குட்டி ரீகேப் மாதிரி, ஓ இதெல்லாம் பா ஞாபகம் வந்துருச்சு வந்துருச்சு, இதே வைப்போட நான் தேட்டருக்கு போறேன்ற மாதிரி உங்களுக்கும் ஃபீல் ஆகும். அண்ட் நீங்க நான் டீம் காங்குப்பா, இல்ல இல்ல நான் டீம் காட்சிலா தான், காட்சிலா தான்டா எங்க ஒரே தலைவன், அவன் தான்டா ராஜா அப்படின்னு நீங்க எந்த டீமை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. சரி வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். மொத்தம் நாலு படம் சொன்னோம்ல. ஃபர்ஸ்ட் என்னன்னா படம்னாக்க காட்ஜில்லா, அதுக்கப்புறம் காங் ஸ்கல் ஐலாண்டு, அதுக்கப்புறம் Godzilla king of monsters, Godzilla versus Kong. So இந்த நாலு படம் தான் வந்திருக்குது. அதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த காட்ஜில்லா ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்துச்சா. சோ அதோடைய கதை எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னா, நைன்டீன் நைன்டி நைன்ல பிலிப்பைன்ஸ்ல ஒரு மிகப்பெரிய மண் சரிவு ஏற்பட்டிருக்குது. என்ன ஏதுன்னே தெரியலன்னு உள்ள போய் பார்த்தா இங்க காட்சிலா மாதிரி ஒரு மிருகம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இதை வச்சு நம்ம ஏதாச்சும் ஆராய்ச்சி செய்யலாம், காட்சிலா மாதிரியே இருக்கே, ராட்சச மிருகமா இருக்கேன்னு சொல்லி இந்த மண் சரிவுனால இந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம பிரேக்கிங் பேட் வால்டர் ஒயிட், அந்த சீரீஸ்ல வர கேரக்டர்ஸாவே மைண்ட்ல வச்சுப்போம். சோ நம்ம வால்டர் ஒயிட் வந்து பக்கத்துல இருக்கிற அணுமின் நிலையத்துல இன்ஜினியரா இருக்காரு. எங்க ஏகப்பட்ட ஃப்ரீக்வன்சி மாறி மாறி வருதுங்க, நிலநடுக்கம் இல்ல, இது வேற ஏதோ ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு லைட்டா டவுட் வருது. அவங்க ஃபேமிலியில அவர் ஒய்ஃபும் அதே அணுமின் நிலையத்துல வேலை செய்யறாங்க. அவருடைய பையன் வந்து இவருடைய பர்த்டேக்காக அவர்கிட்ட எப்படியாச்சும் பேச்சு கொடுங்க பேச்சு கொடுங்க நம்மளால ட்ரை பண்ற. அப்படி இவர் இந்த டென்ஷன்ல இருக்காரு. எங்க ஃப்ரீக்வன்சி வர மாறி மாறி வருது, இந்த அணுமின் நிலையத்துக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகுது, இது மட்டும் வெடிச்சு செதறிச்சுன்னா பக்கத்துல இருக்கிற இடமே நாசமாயிடும், அதனால நம்மால் செம்ம டென்ஷனாவே இருக்கிற. அப்படி என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது, எங்க பக்கத்துல எங்க நிலநடுக்கலாம் வரலன்னா இது நிலநடுக்கம் இல்ல, இதை தாண்டி வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, கரெக்டா ஒரே மாதிரி ஃப்ரீக்வன்சி அப்படியே மூவ் ஆகுது, இது வேற ஏதோ ராட்சச மிருகன்ற மாதிரி நம்ம ஆளுக்கு லைட்டா டவுட் வருது. அந்த டவுட் இவருக்கு வர்றதுக்குள்ளே இடம்லாம் அப்படியே ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி எரிய போச்சு. இங்க இருக்கிற மொத்த கதிர்வீச்சும் ஏதோ ஒன்று ஆக போகுதுன்றதுக்குள்ள இவங்க ஒய்ஃப் அந்த கதிர்வீச்சு இருக்கிற இடத்துல மாட்டிட்டாங்க. அந்த இடம் வெடிச்சு செதற இதுல அவர் ஒய்ஃபை பறி கொடுத்துட்டா. அப்படி அப்படியே பதினஞ்சு வருஷம் ஆகுது. இவருடைய அந்த குட்டி பையன் குடும்பமே போச்சுன்ற ஃபீலிங்ஸ்ல அப்படியே இவர் வந்து வேற வேலைக்கு மிலிட்டரி வேலைக்கு வந்துட்டார். இவர் வந்து இந்த பாம்பை டிஃப்யூஸ் பண்றது அந்த வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. இவங்க அப்பா வந்து இன்னுமே அந்த அணுமின் நிலையத்தை சுத்தி அங்க ஏதாச்சும் இருக்குமா இருக்குமான்னு தேடிக்கிட்டே இருக்கிற. அப்படி ஏயா அந்த இடம் தான் அழிஞ்சு போச்சு, அது நிலநடுக்கத்தினால மொத்தமா அந்த இடத்தையே மூடிட்டாங்க, அங்க வந்து கதிர்வீச்சு ஓவரா இருக்குன்றதுனால அங்க மக்கள் வாழ முடியாதுன்ற மாதிரி கவர்மெண்டே சொல்லிடுச்சு, இன்னும் ஏன் நீ அங்க சுத்திட்டு இருக்கிறன்ற மாதிரி ஒரு பையனுக்கு அப்பா மேல எப்பவுமே கோவம் இருக்குது. அப்புறம் தான் ஒரு அப்பா வந்து சொல்றாரு, இல்லடா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் தான் நோட் பண்ணனே ஒரு ஃப்ரீக்வன்சி ஒரே மாதிரி மூவ் ஆயிட்டு இருந்துச்சு, வேற ஏதோ ஒரு விஷயத்த கவர்மெண்ட் மறைக்குதுடா, அதை தாண்டா நான் தேடி கண்டுபிடிக்கிறேன்னு இவரும் நம்மால் சொல்லிட்டு இருக்கிற. அப்படி அதுக்கப்புறம் சரி வா உனக்கு நான் நம்ப வச்சு காட்டுறேன்னு இப்ப அந்த இடத்துக்கே போனா, ஏ இங்க விஷவாயெல்லாம் எதுவுமே இல்லையே, அப்ப கவர்மெண்ட் ஏதோ ஒண்ணும் மறைக்குது, மக்கள் கிட்ட சொல்லாம நிலநடுக்கம்னு சொல்லி மூடி மறைக்குது, ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுன்னு நம்மால உள்ள போக அத்துமீறி இங்க வந்துட்டீங்கன்னு நம்ம வால்டர் வைட்டையும் அவருடைய பையனையும் புடிச்சு வச்சுட்டாங்க. இவர் சொல்றாரு, இங்க பாருங்க பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தா மாதிரியே திரும்பியும் நடக்குது, ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுதுன்ற விஷயத்த சொல்றாங்க. அப்பதான் இங்க ஒரு மிகப்பெரிய அந்த மான்ஸ்டர் அப்ப கண்டுபிடிச்சாங்கல்ல, சோ அது வந்து உயிர் வந்து வெளியே வரப்போகுது. அது பேர் வந்து மியூட்டோ. அது உடச்சிக்கிட்டு வெளியே வந்து அங்க பெரிய டேமேஜை ஏற்படுத்தி அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுச்சு. ஆஹா மியூட்டோ வெளியே வந்துருச்சான்ற மாதிரி இந்த டேமேஜ்ல நம்ம வால்டர் ஒயிட் வந்து அடிபட்டு அவர் இறந்துட்டாரு. இங்க இருக்கிற அந்த சயின்டிஸ்ட் வந்து நம்ம வால்டர் ஒயிட் தான் இறந்துட்டார்ல, சோ அவருடைய பையன் தான் இருக்கிற அப்படி அவர்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இப்பதான் ரிவீலே பண்றாங்க. அதாவதுடா தம்பி, நைன்டீன் பிப்டி போர்ல நம்ம ஆளுங்க கடலுக்கடியில போகும்போது அங்க காட்சிலாவை எழுப்பி விட்டானுங்க. சோ அதை அழிக்கிறதுக்காக தான் இந்த அணுகுண்டு சோதனை எல்லாம் பண்ணாங்களே, எதுக்குன்ற இந்த காட்சிலாவை அழிக்கதாண்டா அந்த டைம்ல இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. சோ அப்ப அழிச்சு இது நிலத்து மேல வராத மாதிரி தடுத்து நிறுத்திட்டாங்க. இது வந்து என்னன்னா கதிர்வீச்சை உள்வாங்கி அதை தான் உணவா எடுத்துக்குது. அப்ப வந்து நிலத்து மேலேயே ஏகப்பட்ட கதிர்வீச்சு இருந்துச்சு. பட் இப்ப வந்து கடலுக்கடியிலே தேவையான அளவு கிடைக்கிறதுனால அது கடலுக்கடியில தான் கிடக்குது, மேல வர்றது இல்ல. நாங்க அதே மாதிரி பிலிப்பைன்ஸ்ல ஒரு மான்ஸ்டரை கண்டுபிடிச்சோம். அதாவது காட்சிலா டைப்ல இருக்கிற வேற மான்ஸ்டரு. சோ அதுதான் இப்போ உங்க அப்பா வேலை செஞ்சார் தெரியுமா ஒரு அணுமின் நிலையம், அதுல இருந்து கதிர்வீச்சை மொத்தமா இழுத்து அது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இப்ப பதினஞ்சு வருஷம் கழிச்சு இப்ப வெளியே மொத்தமா வந்திருக்குது. இப்ப அதுதான் டேமேஜை ஏற்படுத்த போகுதுன்ற விஷயத்த சொல்றாங்க. அதான் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு. மொத்தமா அதை அழிச்சு தள்ளுங்கன்னா அங்கதான் பிரச்சனை. அது மொத்த கதிர்வீச்சையும் உள்வாங்கி இருக்குது. இப்ப நம்ம அதை அழிச்சா மொத்த கதிர்வீச்சும் வெளியே வந்து இடமே நாசமாகுன்ற ஒரு சின்ன பயம் இருக்குது. அதனாலதான் நாங்க அதை அழிக்காம அதை வச்சிருந்து மொத்தமா ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோன்ற விஷயத்தை இவரும் சொல்றா. அப்படி இப்போ இந்த மியூட்டோன்ற விஷயமும் வெளியே வந்துருச்சா, இது யாருக்கோ சிக்னல் கொடுக்குன்ற விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதனால நம்ம காட்சிலா அப்பதான் அப்படி வெளியே மாசா என்ட்ரி கொடுத்து இந்த மியூட்டோ முன்னாடி வந்து, ஏய் நீ பொடி பையன்டா, இன்னும் உனக்கு ரக்க கூட முளைக்கல, நீ சின்ன பையன், சின்ன பையன் கூட நான் சண்டை போட மாட்டேன், நம்மளால சண்டை போடாம போயிட்டா. அப்படி அப்புறம் தான் இந்த சயின்டிஸ்டுக்கு விஷயம் தெரியுது, டேய் இந்த மியூட்டோ காட்சிலாக்கு சிக்னல் கொடுத்து அதை கூப்பிடடா சண்டைக்கு, இது வேற ஒருத்தருக்கு சிக்னல் கொடுத்துருக்கு, அதோட ஜோடிக்கு சிக்னல் கொடுத்துருக்குன்ற விஷயம் தெரிஞ்சு அப்புறமா இந்த மியூட்டோ மாதிரியே இன்னொரு ஒரு மான்ஸ்டரையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து உயிர் இல்லாம தான் இருந்திருக்குது. பட் இப்ப இது சிக்னல் கொடுக்க சிக்னல் கொடுக்க அது மறுபடியும் ஆக்டிவேட் ஆகி இப்ப அது திரும்பியும் வரப்போகுது. சோ இப்ப மியூட்டோ அதோடைய லவ்வரு, அதுக்கப்புறம் நம்ம காட்ஜில்லா மூணு மான்ஸ்டர் வந்துட்டாங்கடா திரும்பின்னு சொல்லி எல்லாருக்குமே ஷாக்கிங் ஆகுது. இப்ப இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பிளான போடுறாங்க. ஓகே, நாம என்ன பண்ணலாம்னா இந்த மூணுமே வர வச்சு அதை மொத்தமா இப்ப நாம ஒரு அணுகுண்டு தாக்குதல செஞ்சு அதை அழிக்க போறோம். எது நைன்டீன் பிப்டி போர்ல பண்ணதெல்லாம் ஜுஜுபி, அது வெறும் பட்டாசு மாதிரி தான். இப்ப அதை விட பவர்ஃபுல்லான ஒரு அணு ஆயுதத்தை இறக்கி இந்த மூணுத்தையும் நம்ம ஒரே இடத்துல வர வச்சு அதை அழிக்க போறோம், இதாண்டா பிளான்னு சொல்றாங்க. ஆனா இதை நாம வந்து இந்த எலக்ட்ரிக்கல் அது மூலியமா பண்ணோம்னா இதுதான் மொத்த கதிர்வீச்சும் உள்வாங்கிடும்ல, இதை வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்கா பிக்ஸ் பண்ணி வச்சிருவோம். டைமர் செட் பண்ணி வச்சுட்டோம்னா இந்த மூணு கரெக்டா வரும்போது கரெக்டா ஆக்டிவேட் ஆகி அந்த மூணுத்தையும் அழிச்சிருன்ற மாதிரி முடிவு போறாங்க. காட்சிலாவையும் சேர்த்து அழிக்கணும்னு. இதுக்கு சயின்டிஸ்டுக்கு உடன்பாடு இல்லை. யோ காட்சிலா தான் ராஜா, அது இருந்தாதான் இந்த மாதிரி மான்ஸ்டர் கிட்ட இருந்து மக்களை காப்பாத்தும்னு அவர் சொல்லி யாருமே கேட்கல. ஆனா நம்ம வால்டர் ஒயிட்டோட பிள்ளைக்கும் ஆஹ் எங்க அப்பா எங்க குடும்பம் எல்லாமே நாசமானது அந்த காட்சிலாவால தான், அதனால காட்சிலாவே அழிக்கணும்னு அவனுமே காத்துக்கிட்டு இருக்கான். இப்ப இந்த சாதாரண மியூட்டோ கூட நம்ம காட்சிலா சண்டை போட மாட்டார். பறக்கிற அளவுக்கு நீ பெரிய ஆளா ஆனா கூட சண்டைக்கு போறோம்னு அவர் ரெடியா இருந்தார்ல. இப்ப பறக்கிற அந்த மியூட்டோவும் வரவும் வாடா நீ தான்டா எனக்கு சண்டைக்கு செட் ஆவன்னு இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு மாள்றாங்க.
இந்த பறக்கிற மியூட்டை இன்னொரு ஒரு குட்டி வேலையும் பார்த்து விடுது. இவங்க செட் பண்ணி வச்சிருக்காங்களா டைமர், அந்த அணுகுண்டை தூக்கி இது சிட்டிக்கு நடுவுல போட்டு வச்சிருது. டேய் இது தூக்கிட்டு போயிடுச்சுடா, இப்ப அது ஆட்டோமேட்டிக்கா கொஞ்ச நேரத்துல வெடிக்க போகுதுடா, அதை போய் யாராவது தடுத்து நிறுத்தணும். எங்க நான் தான் பாம்பெல்லாம் நிறுத்தக்கூடிய பாம்பை வந்து வெடிக்க விடாம செய்யற வேலையை பார்த்துட்டு இருக்கேனே, நான் இந்த வேலையை எடுத்துக்கிறேன்னு நம்ம ஹீரோவோட புள்ள நான் இந்த வேலையை பாக்குறேன்னு அவர் தனியா போக, இந்த பக்கம் நம்ம காட்சிலா டே வாங்கடா வாங்கடா சண்டைக்கு வாங்கடான்னு சொல்லிட்டு போட்டு பொளந்து கட்ட, இவர் இந்த பக்கம் அந்த வெடிகுண்டை இதுக்கு மேல நம்ம தடுத்து நிறுத்தணும்னு அந்த வேலையை பார்த்தா, ஏண்டா என் இடத்துக்கே வந்து நான் தூக்கிட்டு வந்த அணுகுண்டை நீ அழிக்க பாக்குறியான்னு கோவப்பட்டு அவனை அடிக்கலாம்னு போனா, தம்பி இங்க நான் இருக்கிறேன்ல முதல்ல என் கூட சண்டைக்கு வா அப்படின்னு நம்மால வாயை பொளந்து விட்டு வாய்க்குள்ளே மொத்த எனர்ஜியும் கக்கி செத்து போடா அப்படின்னு போட்டு தள்ளி விட்டு எல்லா மக்கள் முன்னாடியும் நம்மால ஹீரோவா மாறி ஹேய் நான் காப்பாத்துறேன்டா உங்களன்ற மாதிரி நம்மால ராஜாவா கடலுக்குள்ள அப்படியே போயிட்டாரு. வந்தா ராஜாவா தான் வருவேன், பிரச்சனை இருந்தா நான் வருவேன்டா அப்படிங்கிற மாதிரி நம்மால திரும்பி கடலுக்குள்ள போயிட்டா அப்படி. சோ இப்ப எல்லா மக்களும் ஆஹா காட்சிலா தான்ப்பா நமக்கு கிடைச்ச ராஜா, என்னதான் டேமேஜை ஏற்படுத்தினாலும் அவன் இந்த மாதிரி மான்ஸ்டர்ஸ் அழிக்கிறான்ல, சோ அவன் தான்டா ராஜா அப்படின்னு சொல்லி எல்லாருமே அவனை வந்து ஒரு ஹீரோவா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளாலும் ஓகே ஓகே எல்லாம் சால்வ் ஆயிடுச்சா, சரி நான் கடலுக்குள்ள போறேன்னு நம்மால் கடலுக்குள்ள போறதோட படத்தை முடிக்கிறாங்க. இப்ப காட்சிலா எப்படி உருவாச்சு, நம்ம ஆளுங்க தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல எழுப்பி விட்டாங்கன்ற விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சா. இப்ப அப்படியே ரெண்டாவது படம் வந்து காங் ஸ்கல் ஐலாண்டு. இந்த இடத்துல திரும்பியும் காங்கை எழுப்பி விட்டது. எழுப்பிலாம் உள்ள காங்குக்கு என்னெல்லாம் நடந்துச்சுன்ற மாதிரி இந்த ரெண்டாவது படத்துல காமிச்சிருப்பாங்க. சோ இந்த படத்துல நம்ம பிரேக்கிங் பேட் வால்டர் ஒயிட் வந்த மாதிரி இதுல நம்ம மார்வலோட லோக்கி அவருமே இதுல இருப்பா அப்படி. சோ இந்த காங் படத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். இதுல ரெண்டு பேர் வந்து வேற வேற நாட்டுக்காரங்க சண்டை போட்டுக்கிட்டு இந்த தீவுல வந்து மாட்டிக்கிறாங்க, ஸ்கல் ஐலாண்டுன்ற தீவுல. டேய் வாடா வாடா நாம ரெண்டு பேர் சண்டை போட்டு முடிவு பண்ணலாம்டான்னு இவங்க ரெண்டு பேர் அடிச்சிக்க, அதுக்குள்ள காங்கு தம்பி யார் ஏரியால வந்து யார்கிட்ட சண்டை போடுற, டேய் நீங்க ரெண்டு பேரும் என் ஏரியால வந்து மாட்டிக்கிட்டீங்கடா, நீங்க என்னடா சண்டை போட்டு முடிவு பண்றீங்க, நான் தான்டா இங்க முடிவு பண்ணு நம்ம காங் என்ட்ரி கொடுக்கறதோட அப்படியே படத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல நடக்குது. ஃபர்ஸ்ட் பார்ட் நம்ம காட்ஜில்லா பார்த்தோம்ல, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஸ்டார்ட் ஆச்சு. சோ இதுக்கெல்லாம் முன்னாடியே இந்த மோனார்க்ன்ற டீம் வந்து இந்த மாதிரி மான்ஸ்டர்ஸ், காட்ஜில்லா மாதிரி இருக்கிற மான்ஸ்டர்ஸ வேற எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லாத்தையுமே அதை பத்தி ஆராய்ச்சி பண்ற அந்த வேலையை பாக்குறாங்க. சோ அப்படி இந்த மோனார்க் டீம் வந்து இவங்க கிட்ட என்ன கேக்குறாங்கன்னா, அதை பாருங்க எங்களுக்கு தேவையான மிலிட்டரி சப்போர்ட்டை கொடுங்க, ஸ்கல் ஐலாண்டுன்ற ஒரு விஷயத்தை நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம், அங்க வந்து யார் போனாலும் வெளியே வரவே மாட்டாங்களா, அங்க ஏதோ பிரச்சனை இருக்கு, நீங்க அதை பிரச்சனையா பார்க்காம அங்க நமக்கு தேவையான ஆராய்ச்சிக்கான மெடிசன் இப்ப ஏகப்பட்டது இருக்கலாமே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க கிட்ட அப்ரூவல வாங்கி ஒரு மிலிட்டரி டீமோட நாம அந்த ஸ்கல் ஐலாண்டுக்கு போறோம்டா அப்படின்றாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி மீட்டிங்கை போட்டு இந்த ஸ்கல் ஐலாண்டு எப்படி இருக்குன்றத தெரிஞ்சுக்கோங்க. அங்க ரெண்டு நாளைக்கு சுத்தமா சிக்னல் எதுவுமே இருக்காது. பட் நமக்கு சப்போர்ட் பண்ண வெளி இடத்துல இன்னொரு இடத்துல இருப்பாங்க நம்ம ஆளுங்க. ரெண்டு நாளைக்கு நம்ம சிக்னலே இல்லாம அந்த இடத்த சுத்தி பார்த்து இருக்கிற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டோம்னா நம்ம ஆளுங்களாம் அங்க வெயிட் பண்ணுவாங்க, நம்ம அவங்க கூட திரும்பி வந்துடலாம். இதுதான்டா பிளான். ரெண்டு நாளைக்கு எந்த சிக்னலும் இருக்காது, என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கணும்னு மிலிட்டரி டீமுக்கும் சொல்லி இப்ப நம்ம லோக்கி, அதுக்கப்புறம் இந்த மிலிட்டரி டீம், அது இல்லாம இந்த மொனார்ச் டீம், இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த ஸ்கல் ஐலாண்டுக்குள்ள போறாங்க. என்ன பிளான்னா, ஃபர்ஸ்ட் இந்த வெடிகுண்டெல்லாம் போட்டு அங்க அதிர்வுகளை ஏற்படுத்தி இந்த பூமிக்கு அடியில ஏகப்பட்ட விஷயங்கள் அங்க இருக்குது, அங்க ஏகப்பட்ட பவர் சோர்ஸ் இருக்கலாம், அதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்துக்காக ஏகப்பட்ட இடங்கள்ல வெடிகுண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
சோ அந்த வெடிகுண்டை போட்டு ஆஹா இந்த இடத்தையே தரமட்டமாக்கி ஏகப்பட்ட விஷயத்தை நம்ம கண்டுபிடிக்க போறோம்னு சந்தோஷமா இவங்க எல்லாரும் வந்துகிட்டு இருந்தா அப்பதான் நம்ம காங் என்ட்ரி ஆகி, டேய் யார் இடத்துக்கு வந்து என் பர்மிஷனே இல்லாம நீங்க பாட்டு வேலையை பாக்குறீங்கன்னு நம்மால் டென்ஷன் ஆகி போட்டு ஒரு ஒரு ஹெலிகாப்டரும் பொளந்து எடுத்து வாங்கடா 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 சண்டைக்கு வாங்கடான்னு போட்டு நம்மால அடிச்சு காலி பண்ணி எல்லாரையும் போட்டு தள்ளுறா. அப்படி இந்த மிலிட்டரியோட ஹெட் இந்த காங்க பார்த்தாலே டென்ஷன் ஆயிட்டான். டேய் என் டீமை உசுறு குசுரா பாத்துக்கிட்ட என் டீமை உறுதியாம அழிச்சு விட்டல மாவன உன் தலையை வெட்டி நான் தூக்கிட்டு போறதாண்டா ஒரே வேலை, நம்மளால வாழ்க்கை லட்சியமா இந்த காங்க கொல்றதுதான் என்னோட ஒரே வேலைன்னு இந்த மிலிட்டரி ஹெட் முடிவுக்கு வந்துட்டு அப்படி இந்த நடந்த கலவரத்துல மூணு டீமா பிரிஞ்சுட்டாங்க. நம்ம மிலிட்டரி ஹெட், அப்புறம் கொஞ்சம் பேரு வேற இடம், அப்புறம் இன்னொருத்தன் வந்து இந்த வெடிகுண்டுலாம் இருக்கிற இடத்துல அவன் இருக்கிறான். அப்புறம் நம்ம லோக்கி டீம் இவங்க தனியா மாட்டிக்கிட்டாங்க. சோ இவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் சிக்னலே இல்ல. அதனால முடிஞ்ச அளவுக்கு நாம அந்த ஆளுங்க இருக்கிற இடம் ஒரு ரெண்டு நாள் ஆகும். சோ அந்த இடத்துக்கு நாம போய் சேர்ந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம தப்பிச்சிடலாம். இதுதான் பிளானு. சோ நம்ம லோக்கி டீம் போகும்போது அங்க இந்த ஆதிவாசிங்கெல்லாம் இருக்கிறத பார்த்துட்டாங்க. அந்த ஆதிவாசிங்களோட ஒருத்தன் நம்மளை சேர்ந்தவனே இருக்கான். டேய் நீ எப்படா இங்க வந்தனா, ஃபர்ஸ்ட் காட்டினாங்களே ரெண்டு பேர் சண்டை போட்டாங்கன்னு, வேற வேற நாட்டுக்காரங்க சண்டை போட்டு இந்த ஸ்கல் ஐலாண்ட்ல வந்து மாட்டிக்கிட்டாங்க. அங்கிருந்து தப்பிச்சு போக முடியாம இத்தனை வருஷமா கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேல அங்கேதான் கிடக்குறான். அப்பாடா நல்ல வேலை வந்துட்டீங்கடா வந்துட்டீங்கடா நான் உங்க கூட எஸ்கேப் ஆகி வந்துடுறேன்டான்னு அவனுமே சந்தோஷத்துல இருக்கிறான். சோ இப்ப இவன் தான் இருக்கிற எல்லா விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றான். நீங்க ஃபர்ஸ்ட் காங்க வில்லனா பாத்தீங்களே அதுவே தப்பு, காங்கு தான் இங்க ஹீரோ, அவன் தான் இங்க இருக்கிற பல்லிங்க கிட்ட இருந்து இங்க இருக்கிற பிரச்சனைங்க கிட்ட இருந்து இந்த ஆதிவாசி மக்களையா இருக்கட்டும் இந்த இடத்தையுமே காப்பாத்துறது அவன் தான். பள்ளத்துக்கு அடியில இருந்து ஏகப்பட்ட பல்லிங்க மாதிரி வந்து இங்க இருக்கிற எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்குங்க. அதெல்லாம் சமாளிக்கிறது காங்கு ஒருத்தன் தான். நீங்க வேற ஏகப்பட்ட வெடிகுண்டை போட்டீங்களா, அதனால பள்ளத்துல இருந்து சின்ன சின்ன பல்லிங்களா வந்துருச்சு. பெரிய பள்ளி மட்டும் வெளியே வந்திருந்தது அவ்வளவுதான், நடக்கிற கதையே வேற, இந்த மொத்த இடமும் காலியா இருக்கும்ன்ற மாதிரி அவரு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றாரு. அப்ப காங்கு நல்லவன், அவன் ராஜாவா இந்த இடத்த பாத்துக்கிட்டு இருக்கான்ற விஷயம் நம்ம லோக்கி டீமுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா இந்த மிலிட்டரி டீமுக்கு ஏய் என் டீம் வச்சே நீ அழிச்சு விட்டல, உன்னை அழிக்காம நான் போக மாட்டேன்டான்னு அவங்க வெறி கொண்டு வெயிட் பண்றாங்க. சரி வாங்க நம்ம இங்க இருந்து தப்பிச்சாகணுமேன்னு இவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த தீவுல வந்து மாட்டும் போது ஒரு ராக்கெட் இருந்துச்சுல, அதையே கப்பல் மாதிரி ரெடி பண்ணி நம்மளால அது மூலியமா கப்பல்ல டிராவல் பண்ணி இந்த மிலிட்டரி டீமை பார்த்துட்டு சரி வாங்க எஸ்கேப் ஆகலாம்னா, இல்ல இல்ல எங்க டீமை சேர்ந்த இன்னொருத்தன் அந்த இடத்துல வெடிமுறத்தோட வெயிட் பண்றான், நாம போய் காங்கு அழிக்கணும்னா, யோ காங்கு நல்லது பண்றதையா அதெல்லாம் தேவையில்ல, என் டீம் அழிச்சது இல்ல போய் அதை நாம அழிக்கணும்னா அதுக்குள்ள இந்த பல்லிங்க கேங்கு அவனை போட்டு தள்ளிடுச்சு. பல்லிங்க கேங்கு தான் போட்டு தள்ளினாலும் பரவாயில்ல, என் கண்ணு இருக்க என் டீம் அழிச்சது காங்கு தான், அந்த காங்குக்கு நான் கருமாதியா பண்ணாம இந்த இடத்த விட்டு நான் கிளம்ப மாட்டேன்னு மிலிட்ரி ஓவரா அடம்புடிச்சு அவர் ஒரு பிளானை போட்டு இந்த காங்கை பிடிக்க ஐடியா பண்றா. அப்படி தண்ணியில மொத்தமா பெட்ரோல் எல்லாம் கொட்டி அந்த இடத்தையே இப்ப எரிச்சா மொத்தமா எரிஞ்சு விடும். அந்த மாதிரி காங்க வர வச்சு அந்த இடத்தையே எரிச்சு புட்டு அந்த நெருப்புல நம்ம காங்கு மாட்டிக்கிட்டு அப்படியே கவுந்துர அவர் மேல வெடிகுண்டெல்லாம் பிக்ஸ் பண்ணிட்டாரு. இப்ப இதை மட்டும் பட்டனை பிரஸ் பண்ண வெடிகுண்டுல வெடிச்சு செதற போறடா ரே காங்கு அப்படின்னும் போது இவங்க இந்த வேலையை பாக்குற டைம்ல பெரிய பள்ளி வெளியே வந்துருச்சு. ஆத்தாடி பெரிய பள்ளி வந்துருச்சுடா, அது இருக்கட்டும் உன்ன நான் அழிக்காம விட மாட்டேன்னு மிலிட்டரி ஓவரா முறைக்க போடா பொடிப்பையிலன்னு ஒரே அடி அவனையும் போட்டு தள்ளி இப்ப நம்ம காங்குக்கும் பெரிய பள்ளிக்கும் சண்டை. இந்த லோக்கி டீமும் இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகணும் கப்பல்ல. நம்ம கப்பல்ல போறதுக்கு முன்னாடி நம்ம காங்குக்கு ஹெல்ப் பண்ணணும்டான்னு அதுல இருக்கிற துப்பாக்கியை வச்சு சுட்டு தள்ள பல்லிய லைட்டா டைவர்ட் பண்ண நம்ம காங்குக்கும் ஓகே நான் பாத்துக்கிறேன்டா, இந்த பல்லிய இன்னைக்கு வாயை பொழக்காம விட மாட்டேன்னு போட்டு பஞ்ச விட்டு அந்த பல்லிய போட்டு தள்ளி இந்த டீமும் இங்க இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. சோ நம்ம ஸ்கல் ஐலாண்டுடைய தலைவனா ராஜாவா நம்ம காங்கு தான் இருக்கிறா. அப்படி இவர் யாரு ஏதுன்றதை இந்த படத்துல சொல்லிவிட்டாங்க. சோ காட்ஜில்லா யாரு, அதுக்கப்புறம் நம்ம காங் யாருன்றது தெரியும். இப்ப அடுத்தடுத்த படங்கள்ல இவங்க ரெண்டு பேரையும் கொண்டு வந்து என்னென்ன சம்பவங்கள்லாம் செய்ய போறாங்கன்றதுதான் படம். சோ மூணாவது படம் பாத்தீங்கன்னா காட்ஜில்லா கிங் ஆஃப் மான்ஸ்டர்ஸ். இந்த படத்துல ஆக்சுவலா நம்ம காட்ஜில்லாவை கண்டுபிடிச்சாச்சு. காட்ஜில்லா மாதிரி ஏகப்பட்ட மான்ஸ்டர்ஸ் இருக்குன்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு. இப்போ அந்த காட்ஜில்லா இவங்களை காப்பாத்தினாலும் ஏகப்பட்ட டேமேஜ் செய்யுது இல்ல, அந்த டைம்ல சில மக்கள்லாம் டேமேஜுக்கு உள்ளாயிருக்கிறாங்க. அதுல நம்ம இந்த படத்துடைய ஹீரோ ஹீரோயின், ஹீரோயினோட பையன் இந்த விபத்துல இறந்துட்டான். சோ ஹீரோ ஹீரோயின் பொண்ணு, அதுக்கப்புறம் இவங்க குடும்பத்துல சண்டை வந்து ஹீரோ டைவர்ஸ் ஆயிட்டு போயிட்டா. அப்படி ஹீரோயினும் அவங்க பொண்ணும் தான் இருக்கிறாங்க. இவங்க இந்த மோனார்ச்ல ஆராய்ச்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஆர்கா அப்படிங்கிற ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மிஷின் மூலியமா இதுல ஃப்ரீக்வன்சியை ஏற்படுத்தி இந்த மான்ஸ்டர்ஸ் இந்த காட்ஸிலா எல்லாமே ஒரு ஒரு ஃப்ரீக்வன்சிக்கு செட் ஆகும். அந்த ஃப்ரீக்வன்சி சிக்னலை நம்ம கொடுத்தோம்னா அதுங்க வரும். சோ அந்த ஃப்ரீக்வன்சி வச்சு இதுங்களை கோவப்படுத்தவும் முடியும், கண்ட்ரோல் பண்ணவும் முடியும். அந்த மாதிரி இப்போ ஒரு மிருகத்தை இப்ப பாருங்க நான் கண்ட்ரோல் பண்ணி காட்டுறேன்னு அதுல இருக்கிற ஃப்ரீக்வன்சி வச்சு அந்த மிருகத்தை கண்ட்ரோல் பண்றாங்க. பாத்தீங்களா? இந்த மாதிரி நம்ம எல்லா மிருகத்தையும் கண்ட்ரோல் பண்ணி பிரச்சனையே பண்ண வந்தா கூட அந்த மான்ஸ்டர்ஸை நம்ம வசம் கொண்டு வந்துடலாம், நம்ம டீமா மாத்திக்கலான்ற விஷயத்தை இந்த ஆர்கான்ற விஷயம் மூலியமா கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஒரு புது டீம் இவங்க எல்லாரையும் போட்டு தள்ளி ஹீரோயினையும் அவங்க பொண்ணையும் கடத்தி கொண்டு போய் வாங்க நமக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குன்னு புடிச்சு தூக்கிட்டு போறாங்க. இப்ப நம்ம ஹீரோ கிட்ட ஹெல்ப் கேட்டு போறாங்க. டேய் நானே பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணி என் பையன் இறந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நாங்க தனியா வந்துட்டோம்டான்னா உன் பொண்டாட்டியும் புள்ளையும் கடத்திட்டாங்கடா, அவங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்றா அப்படின்னு இந்த ஆர்கா விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. இந்த வேலையை அவங்க தான் செஞ்சிருக்காங்கன்னு சொல்ல அவங்கள ஏன் கடத்தி வச்சிருக்காங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க பொண்டாட்டியே வீடியோ கால்ல வந்து டேய் நான் கடத்தி எல்லாம் வைக்கல, நான் தான் முடிவெடுத்து போனது, நாங்க என்ன பண்ண போறோம்னா ஏகப்பட்ட மான்ஸ்டர்ஸை எழுப்பி விட போறோம். புரியல, ஏகப்பட்ட மான்ஸ்டர்ஸ் ஆக்சுவலா இந்த உலகம் மான்ஸ்டர்ஸ் மக்கள் கம்மியா தான், நாம மான்ஸ்டர்ஸ் அழிச்சு மக்கள் நிறைய ஆனதுனால இந்த உலகமே அழியிற ஸ்டேஜுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். இப்போ மறுபடியும் மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் எல்லா இதெல்லாம் தூங்கிட்டு இருக்கோம், நாங்க ஃப்ரீக்வன்சியை கொடுத்து அதை எழுப்பி விட்டுற போறோம். உண்மையான ராஜா அந்த ராஜா கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டோம்னா அந்த மான்ஸ்டர்ஸ் முக்காவாசி இந்த இடத்த நல்லபடியா பாத்துக்கான். நாம மக்கள் கம்மியா இருந்தா போறோம், சில மக்களை அழியதான் போறாங்க, அது ஓகே. ஆனா இந்த மான்ஸ்டர்ஸ் கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டா இந்த பூமி நல்லா இருக்கும், நாங்க இந்த மான்ஸ்டர்ஸ் கிட்டயே ஒப்படைக்க போறோம் அப்படின்னு ஒரு பைத்தியக்கார வேலையை பார்க்க போறேன்னு அவன் பொண்டாட்டி சொல்ல நம்ம ஹீரோவுக்கு டென்ஷன் ஆகுது. ஐயோ இந்த வேலையை தான் நீ பார்க்க போறியான்ற மாதிரி. இந்த விஷயம் எல்லாம் அவங்க பொண்ணு கேட்க கேட்க நம்ம அம்மா நல்லபடியா தான் பேசிச்சு, மான்ஸ்டர்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ண போறன்ற விஷயம் ஓகே, ஆனா மக்களை அதுக்குள்ள வெளியேத்தி மக்களுக்கு டேமேஜ் ஆகாம பண்ண போறேன்னு சொல்லி மக்கள் அழிஞ்சாலும் பரவாயில்ல எழுப்பிவிடு எழுப்பிவிடுன்னு எல்லா மான்ஸ்டர்ஸையும் கொண்டு வர இப்ப ஹீரோயினோட பொண்ணுக்கு ஹீரோயின் மேல லைட்டா டென்ஷன். இப்ப அண்டார்டிகால போயிட்டு அங்கதான் மூணு தலை டிராகன், இவன் தான் மொத்த பேருக்கும் ராஜா, காட்ஸிலாம் ஒண்ணும் இல்லைங்க இவன் தாங்க முக்கியமான ராஜான்னு அவனை எழுப்பி விடுறாங்க. சோ அவன் எழுந்ததுமே எதே நான் தான் இப்ப ராஜாவா இருக்கேன், நீ என்னடா புது ராஜான்னு நம்ம காட்ஸில்லாவா அந்த களத்துல வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபைட் நடந்து அந்த ஃபைட்ல பாவம் நம்ம காட்ஸில்லா அடி வாங்கி படுத்து கிடப்பா அப்படி. சோ இப்போ ஹீரோயினோட பொண்ணுக்கு ஆஹ் இது வந்து சரியில்லை, இவ பண்றது சரியில்லை, எங்க அம்மாவா இருந்தாலும் அவ பண்றது தப்புன்னு இந்த ஆர்கான்ற டிவைஸை தூக்கிட்டு போயிடுறா. இந்த மூணு தலை டிராகனு அது இப்ப ராஜாவா ஆனதுக்கு அப்புறம் ஏகப்பட்ட மான்ஸ்டர்ஸ அது சிக்னல் கொடுத்து எழுப்ப ஆரம்பிக்குது. அப்ப ஏகப்பட்ட மான்ஸ்டர்ஸ்கள் வந்து அதோட உத்தரவின் பேர்ல எல்லா இடத்தையும் அழிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நம்ம சயின்டிஸ்டுக்கும் இந்த டீமுக்கும் டேய் இப்ப காட்சிலா திரும்பி வந்தாகணும்டா. அப்பதான் ஒரு ட்விஸ்ட். இந்த மூணு தலை டிராகன்றது நம்ம இடத்தை சேர்ந்தது கிடையாது, அது கிட்டத்தட்ட ஏலியன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து வில்லன், எல்லாத்தையும் அது கண்ட்ரோலுக்கு எடுத்துக்கிட்டு மொத்த இடத்தையும் அழிக்க தான் பார்க்கும். இப்ப இந்த மிருகங்கள் கையில இந்த மான்ஸ்டர் கையில கொடுக்கறதுன்றது நீங்க வில்லன் கையில பதவியை கொடுத்துக்கிறீங்க, அவன் மொத்த உலகத்தை அழிக்க தாண்டா போறான்ற விஷயம் தெரிஞ்சு இப்ப காட்சிலாவை நம்ம திரும்பி கொண்டு வந்தாகணும். காட்சிலா வந்தாதான் இப்ப இவங்க எல்லாரையும் அழிக்க போறது இல்ல, இந்த ராஜாவா இருக்கிற இந்த மூணு தலை டிராகனை அழிச்சு விட்டான்னா அப்ப ராஜா யாரோ அவனுக்கு எல்லாருமே வந்து நாங்க உங்ககிட்ட கண்ட்ரோலுக்கு வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா மான்ஸ்டர்ஸும் அந்த ராஜா கிட்ட கண்ட்ரோலுக்கு வந்துருவாங்க. சோ அதுக்கப்புறம் ஏய் கிளம்பு கிளம்பு அப்படின்னா எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க, இங்க பிரச்சனை பண்ண மாட்டாங்க. சோ இந்த மூணு தலை டிராகனை பொறுத்தல நம்ம காட்சிலாக்கு பவர் தேவை, சார்ஜ் ஏத்தணும் அப்படின்னு ஏகப்பட்ட அணுகுண்டுகள் இருக்கா, எல்லாத்தையும் கொடுங்கடா, அதை நான் பவர்ஃபுல்லா ஆக்குறேன்னு இந்த சயின்டிஸ்ட் நான் இதை சரி பண்றேன்னு காட்சிலா இருக்கிற இடத்துக்கே போயிட்டு, தம்பி ஏகப்பட்ட அணுகுண்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், இந்த எல்லாத்தையும் சாப்பிட்டு விட்டு நம்ம பாப்பாய் மாதிரி ஃபுல்லா பவரை ஏத்திக்கிட்டு போயிட்டு வில்லனை போட்டு தள்ளு அப்படின்னு அந்த அணுகுண்டு எல்லாத்தையும் வெடிக்க விட்டு இப்ப வெறித்தனமான எனர்ஜியோட நம்மளும் சண்டைக்கு வரப்போறா. அப்படி இங்க ஹீரோயினோட பொண்ணு இந்த மூணு தலை டிராகன் ஓவரா கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு எல்லாரையும் அழிச்சுக்கிட்டு இருக்கே அப்படின்னு இந்த ஆர்காவை தூக்கிட்டு போய் அந்த ஃப்ரீக்வன்சி வச்சு இந்த மூணு தலை டிராகனை கண்ட்ரோல் பண்ண பார்த்தா அதுக்குள்ள இந்த மூணு தலை டிராகனு மத்தவங்க மாதிரி நான் ஃப்ரீக்வன்சி கட்டுப்படுற ஆள் இல்ல, யாரா என்ன டிஸ்டர்ப் பண்றது, எனக்கே கண்ட்ரோல் போடுறது யாருன்னு காண்டாகி அந்த மிஷினை அழிக்கிறதுக்காக இது சுத்திக்கிட்டு இருக்கு, அந்த இடத்தையே அழிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப எல்லாத்துக்கும் இந்த குட்டி பொண்ணு தான் இந்த டிவைஸை வச்சு வேலை பார்க்கதான்ற விஷயம் தெரிஞ்சு, ஏய் நீ தான் எனக்கு தேவையில்லாம தொந்தரவு கொடுத்தியான்னு அது மொத்தமா அழிக்க பார்த்தா அப்ப நம்ம தலைவன் என்ட்ரி ஆகி, ஏய் ஏய் என்ன சின்ன குழந்தைங்கிட்ட சண்டை போற, வாடா சண்டை உனக்கும் எனக்கும், தேவையில்லாம சின்ன குழந்தைகிட்ட சண்டை போடக்கூடாதுன்னு அந்த குழந்தை முன்னாடி நம்மளால மாசா என்ட்ரியை கொடுத்து, இப்ப வாடி, அப்ப நான் சார்ஜ் இல்லாம இருந்தேன், இப்ப ஃபுல் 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 எனர்ஜியோட இருக்கிறேன், இப்ப வா சண்டைக்குன்னு நம்மளால சண்டை ஸ்டார்ட். அப்புறம் விஷயத்த சொல்றாங்க, டேய் அது இப்ப வெறி கொண்ட பவர்ல இருக்குது நம்ம காட்ஜில்லா, இன்னும் பன்னெண்டு நிமிஷத்துல அது கக்க போற எனர்ஜின்னு இருக்கு, மொத்த இடமும் அழிஞ்சிரும், அங்கிருந்து சீக்கிரம் எஸ்கேப் ஆவாங்கன்னா நம்ம ஹீரோ ஹீரோயின் இப்போ பொண்ணை காப்பாத்து இவங்க எல்லாரும் இடத்துக்கு வந்து இங்க இருந்து எஸ்கேப் ஆக போகும்போது ஹீரோயின் இதெல்லாம் நான் தான் அந்த தப்பு செஞ்சேன், இப்ப நான் உங்க கூட வந்தேன்னா அந்த மூணு தலை டிராகனு காட்ஜில்லா கிட்ட போய் பிரச்சனை பண்ணோம், காட்ஜில்லாக்கு இன்னும் கொஞ்சம் டைம் தேவை, அதை நான் டைவர்ட் பண்றேன்னு நான் என் உயிரை பணைய வைக்கிறேன்னு நீங்க எஸ்கேப் ஆகுங்கன்னு அனுப்பிச்சு விட்டு இவன் இந்த மிஷினை வச்சு அந்த மூணு தலை டிராகனை டைவர்ட் பண்ண, ஏய் உன்னை அடிக்க போறேன்டின்னு இந்த மூணு தலை டிராகன் கிட்ட வந்தா, தம்பி டைம் ஆயிடுச்சு தம்பி, இப்ப என் எனர்ஜி கக்க வேண்டிய டைம் வந்துச்சுன்னு ஒட்டு மொத்த எனர்ஜியும் போட்டு அந்த மூணு தலை டிராகன் கதையை முடிச்சு விட்டு ஒய்யா ஒரு எனர்ஜியா போடுவாரு பாருங்க.
பிளாஸ்ட். இந்த சீன் அப்படியே வெறித்தனம், அப்படியே மொத்தமா அக்கா முடிஞ்சிருச்சுடா, கதை முடிஞ்சிருச்சு. மறுபடியும் என்ன, வில்லன்களை அடிச்சு விட்டேன், மக்களை காப்பாத்தி விட்டேன், அப்ப நான் ராஜா அப்படின்னு மொத்த மான்ஸ்டர்ஸ்க்கும் நம்ம தான் ராஜாவா, சோ இப்ப நான் தான்டா ராஜா, எல்லாம் வீட்டுக்கு போங்க, பிரச்சனை பண்ணீங்க வெளுத்து போடுவேன் அப்படின்னு மொத்த கண்ட்ரோலையும் நம்மால் எடுத்துக்கிட்டு எல்லாரும் வீட்டுக்கு அனுப்பி அப்படியே படத்தை முடிக்கிறாங்க. So king of all monsters நம்ம காட்ஜில்லான்றது முடிவாயிடுச்சு. இப்ப நாலாவது பார்ட் காட்ஜில்லா வர்சஸ் காங். டேய் இவங்க ரெண்டு பேரும் நல்லவங்க தானடா, இவங்க ரெண்டு பேரும் ஏன்டா அடிச்சுக்க போறாங்கன்னா அங்கதான் செக்மேட்டை வச்சாங்க. சோ இப்போ இந்த காட்ஜில்லா வர்சஸ் காங் படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்கல் ஐலாண்ட்ல நம்மளால பழக்கம் போல ஏஞ்சி குளிச்சு விட்டு அப்படியே ஜாலியா நேரமா சுட்டி கண்ணன்ற மாதிரி நம்மளால ஜாலியா அங்க உலாத்திக்கிட்டு இருப்பா. அப்படி ஆக்சுவலா அவர் இருக்கிறது ஸ்கல் ஐலாண்டே இல்ல, அவரை தூக்கிட்டு வந்து ஸ்கல் ஐலாண்ட் மாதிரி ஒரு இடத்த போட்டு அங்க வர கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் வளர்ந்துகிட்டே போறதுனால டே என்னடா இது ரொம்ப குட்டியா இருக்க இடம்ன்ற மாதிரி அவருக்கே டவுட் வருது. அப்புறம் பார்த்தா இந்த காங்க கண்ட்ரோல் பண்ணதுக்கு ஒரு சின்ன பொண்ணு இருக்கா, அந்த ஆதிவாசிகளை இவர் தானே காப்பாத்துவாரு. சோ அந்த ஆதிவாசிகள் கேங்ல ஒரு சின்ன பொண்ணு, அதுக்கு நம்ம காங்கு கட்டுப்படுவாரு. ஏன் இங்க தூக்கிட்டு வந்து வச்சிருக்காங்கன்ற விஷயத்த நடுவுல சொல்லுவாங்க, அதை நான் ஓப்பனிங்கே சொல்லிடுறேன். ஒரு புயல் வந்து அந்த ஸ்கல் ஐலாண்டே கிட்டத்தட்ட அழிஞ்சிருச்சு. அதுல இருக்கிற மக்கள் எல்லாருமே அழிஞ்சிட்டாங்க. அதுல இருக்கிற சின்ன பொண்ணை நம்ம காங் காப்பாத்திட்டாரு. அதனால அந்த காங் அந்த சின்ன பொண்ணுகிட்ட நான் கடைசி வரைக்கும் உன் கூட இருப்பேன், உன்னை நான் பார்த்து பண்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி இந்த சின்ன பொண்ணு பாசம் காட்ட நம்மளால பாசத்துக்கு கட்டுப்பட்டு கிடக்குறா அப்படி. சோ அந்த பாசத்தை வச்சுதான் இவரை தூக்கிட்டு வந்து ஸ்கல் ஐலாண்டு மாதிரியே இருக்கிற இடத்துல வச்சு இவரை ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ இங்க ஏபெக்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்குது. இதுதான் வில்லன் கேங்கு. இந்த கம்பெனி இருக்கிற இடத்துக்கே காட்ஜில்லா வந்து மொத்தமா அந்த இடத்தையே அழிச்சு விட்டு மக்களையும் அழிச்சு விட்டு அங்கிருந்து உள்ள போயிடுச்சு. இப்ப நியூஸ்ல எல்லாருமே காட்ஜில்லா வந்து மக்களை காப்பாத்தினா ராஜா அப்படி இப்படின்னு நீங்க இப்ப என்னடா இவ்வளவு வருஷம் கழிச்சு திரும்பியும் மக்களை அழிக்க வருது அப்படிங்கிற மாதிரி யாருக்குமே ஒன்னும் புரியல. அப்ப இந்த ஏபெக்ஸ்ல வேலை செய்யற ஒருத்தன் தனியா பாட்காஸ்ட் போட்டுட்டு இருப்பான். இல்ல இவங்க ஏதோ ஒண்ணு உள்ள மறைக்கிறாங்க, இவங்க ஏதோ சீக்ரெட் வச்சிருக்கிறாங்க, காட்ஜில்லா தனியா தானா வெளியே வந்து மக்கள் அழிக்கிற வேலையை பார்க்காது, இவங்க சிக்னல் அனுப்பாம அது வெளியே வராது, அப்ப ஏதோ ஒரு வேலை நடக்குதுன்னு உள்ள இருந்தே வேலை செஞ்சுக்கிட்டு வெளியே எல்லாருக்கும் பாட்காஸ்ட் மூலியமா மக்களுக்கு தெரியப்படுத்துற ஒரு கேரக்டர் இருக்கும். ஆக்சுவலா அந்த ஏபெக்ஸ் கம்பெனில ரெண்டு வில்லனுங்க இருப்பாங்க. இவங்களோட முக்கியமான நோக்கம் என்னன்றதை இப்பதான் சொல்லுவாங்க. ஒருத்தங்கிட்ட அதை பாருடா, உனக்கு இந்த ஹாலோ எர்த்ன்ற விஷயம் தெரியுமா, அதாவது பூமிக்கு அடியில ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, அங்க இருக்கிற பவர் சோர்ஸ் அளவுக்கு வேற எந்த எனர்ஜியுமே கிடையாது. இப்ப நமக்கு சூரியன் எப்படி எனர்ஜியோ அந்த மாதிரி பவர் சோர்ஸ் இதுல இருந்து தான் காட்ஸிலா பவரை எடுத்துக்கிட்டு அவ்வளவு பெரிய மான்ஸ்டரா இருக்குது. சோ அந்த பவரை நாம எடுத்துக்கிட்டோம்னா காட்ஸிலாவே காலி பண்ணலாம். இப்ப காட்ஸிலாக்கு கெட்ட பேரை உண்டாக்கியாச்சு, ஒரு சிக்னலை கொடுத்து அதை வெளியே கொண்டு வந்து மக்களை அழிக்கிற வேலையை பார்க்க வச்சு காட்ஸிலா மேல கெட்ட பேர் உருவாக்கிட்டோம். இப்ப அந்த காட்ஸிலாவே அழிச்சிட்டோம்னா நாம தான்டா மொத்தமே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்னு இந்த ஏபெக்ஸ்ன்ற கம்பெனி வச்சிருக்கிற இந்த வில்லனுங்க முடிவுக்கு வராங்க. சரி, இப்ப அந்த பவர் சோர்ஸ் இருக்கிற அந்த ஹாலோ எர்த்துக்கு யார் போவா? அங்க காட்ஸிலா போவான். காட்ஸிலா கூடவே போனா அதுல நம்ம பேச்சு கட்டுப்படுமா? இங்க ஒரு ட்விஸ்ட், நம்ம காட்ஸிலா மாதிரி காங்கும் இருக்குது இல்ல, அதுவும் இந்த மாதிரி மான்ஸ்டர் தானே, டைட்டன் தானே.
சோ அதுவும் இந்த பவர் சோர்ஸை தேடி போகும்ல, அதை நாம கொண்டு போக வச்சுட்டா அதுதான் அந்த சின்ன பொண்ணு கண்ட்ரோல் பண்ணது இல்ல. இப்ப நாம இந்த காங் மூலியமா அந்த ஹாலோ எர்த்துக்கு போக போறோன்ற விஷயத்த சொன்னா அதுக்கு அந்த பொண்ணு வந்து ஏய் முடியாதுடா, நீங்க என்ன காங்க வச்சு வெப்பனா மாத்த பாக்குறீங்களா? இல்ல இல்ல, இது வந்து வெப்பன் கிடையாது. காங்கோடைய குடும்பம் ஹாலோ எர்த்துல இருக்கு. அது குடும்பமே இல்லாம தனிக்காட்டு மரமா சுத்திட்டு இருக்கே, அதுக்கும் கல்யாணம் வேணாமா, குழந்தை பிறக்க வேணாமா, குட்டி காங்க அதை எடுத்து கொஞ்சம் வேணாமா, அவங்க பேரம் பேத்தி அதெல்லாம் பார்க்க வேண்டாமா, தனி மரமாவே சிங்கிளாவே சுத்த முடியுமா இப்படின்னு ஆசை வார்த்தையெல்லாம் பேசி இப்ப நம்ம ஹாலோ எர்த்துக்கு அந்த காங்கு போச்சுன்னா அது அதோட குடும்பத்தோட சேர்ந்துரும், நமக்கும் பவர் சோர்ஸ் கிடைச்சிரும், ரெண்டு பேருக்குமே நல்லதுதானே நடக்கும்னு இந்த சின்ன பொண்ணுகிட்டயும் சொல்லி இந்த சின்ன பொண்ணு மூலியமா காங்க கண்ட்ரோல் பண்ணி கப்பல்ல கட்டி போட்டு கூட்டிட்டு போறாங்க. இப்ப இந்த காங்குக்கும் காட்ஜில்லாவுக்கும் ஆவாது. என்ன இருந்தாலும் பல்லிய நான் சும்மா விட மாட்டேன்னு காங்கு டென்ஷன் ஆகும், நான் ராஜாவா இருக்கும்போது இன்னொருத்தர் ராஜாவான்னு அந்த காட்ஜில்லாவும் டென்ஷன் ஆகும், ஏதோ பிரச்சனைக்கு தான் வந்திருக்கான்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் முட்டிக்கும். சோ அப்படி கப்பல்ல போகும்போது காட்ஜில்லா வெளியே வந்து யாரா நீங்க, என் இடத்துல வந்து நீ ராஜாவாக பாக்குறேன்னு ரெண்டு பேருக்கும் முட்டிக்குது. போட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு மாள்றது. அந்த சண்டையில லைட்டா நம்ம காங் வந்து அடிபட்டு கீழே கிடப்பா. அப்படி டக்குன்னு இங்க இருக்கிற ஒருத்தன் ஏய் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணு, எல்லாத்தையும் ஷட் டவுன் பண்ணு, இப்ப நம்ம காங்கு தோத்து போயிடுச்சு, நீ தாண்டா ஜெயிச்சிட்ட, நீ தாண்டா வின்னர் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டோம்னா அது அமைதியா போயிடும், இல்லைன்னா பிரச்சனை பெருசாகும்னு எல்லாத்தையும் ஷட் டவுன் பண்ணா ஓகே நம்ம அடிச்சு போட்டு எல்லாரையும் காலி பண்ணிட்டோம்டான்னு அந்த சண்டையில நான் காட்ஜில்லா ஜெயிச்சு விட்டேன் அப்படின்ற சந்தோஷத்தோட அது கடலுக்கு அடியில போயிடுச்சு. இதுக்கு மேல கப்பல்ல கொண்டு போனா பிரச்சனை தான், இப்ப நம்ம வேற ரூட்ல தான் போகணும்னு ஹெலிகாப்டர்ல நம்ம காங்க அப்படியே தூக்கிக்கிட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. இப்ப அந்த சின்ன பொண்ணுகிட்ட சொல்லு, இந்த ஹாலோ எர்த்துன்ற விஷயத்துக்கு உள்ள போக சொல்லு, அங்க போனாதான் உன்னுடைய குடும்பம் இருக்கும், அங்க உன்னுடைய அப்பா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, பெரியப்பா பெரியம்மா, ஏன் உன்னோட அத்தை பொண்ணு கூட இருக்கும், அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பமானா செம்மையா இருக்கும்ல, சேர்ந்து செல்ஃபி எல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த சின்ன பொண்ணு மூலியமா சொல்லி இப்ப அந்த ஹாலோ எர்த்துக்கு போக இவங்களும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே போக ஒக்க மக்கா டே என்னடா இங்க வேற லெவலா இருக்குது, எல்லாமே வேற மாதிரி இருக்குதுன்ற மாதிரி ஆச்சரியப்பட்டா அங்க லைட்டா இவங்களுக்கு பிரச்சனை பண்றதுக்கு பறந்து பறந்து வருது. அதெல்லாம் நம்மால் பிச்சு போட்டு நம்மால் சாப்பிட்டுக்கிட்டே அந்த ஹாலோ எர்த்துல முக்கியமான அந்த பவர் சோர்ஸ் இருக்கிற இடத்துக்கு போறாரு. ஏன்னா காட்ஸில்லாவும் பவர் சோர்ஸ் இருக்கிற இடத்துக்கு போகும், அதே மாதிரி இருக்க நம்ம காங்கும் போவோம். அங்க போனா நம்மளுக்குன்னு ஒரு வெப்பனும் கிடைச்சிருச்சு. ஓஹோ, நம்மள மாதிரி இருக்கிற காங்கெல்லாம் இந்த வெப்பனை வச்சுதான் வில்லனுங்களை போட்டு தள்ளுவாங்களான்னு வெப்பனை நம்மளால கையில எடுத்துக்கிறாரு. இப்ப இந்த பவர் சோர்ஸ் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல, சோ இந்த பவர் சோர்ஸ் மூலியமா இதுல இருக்கிற பவரை வச்சு நம்ம காட்ஸில்லாவோட பவர் ஆகலாம்னு இந்த ஏபெக்ஸோட முதலாளி அந்த டீமை வச்சு அந்த பவர் சோர்ஸை எக்ஸ்ட்ராக்ட் பண்றான். இங்க ஓப்பனிங்ல பாட்காஸ்ட் ஒருத்தன் பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னானே, அவனோட பேச்சை கேட்டு ஹீரோயினோட பொண்ணு, அதான் போன பார்ட்ல காட்ஸில்லாவை நல்லவன்னு ஏத்துக்கிட்டால அந்த ஆர்கான்ற டிவைஸை வச்சு இந்த மூணு தலை டிராகன் டைவர்ட் பண்ணாலே அந்த சின்ன பொண்ணு, நம்ம ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ், அந்த சின்ன பொண்ணு இப்ப காட்ஜில்லாவே வந்து மக்களை தாக்குதுன்னா ஆஹ் இதுக்கு ஏதோ பின்னாடி இருக்குன்னு இந்த பாட்காஸ்ட் பண்றவனை நம்பி இவங்க எல்லாரும் டீம் அப் ஆகி வாங்க இந்த ஏபெக்ஸ்ன்ற இந்த கம்பெனி தான் ஏதோ வில்லங்கமான வேலை பாக்குதுன்னு இவங்க டீம் அப் ஆகி அந்த கம்பெனிக்குள்ள என்னடா நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்க போறாங்க. அவங்க விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஓஹோ, இந்த ஏபெக்ஸ்ன்றவன் தான் ரோபோ மாதிரி ஒரு காட்ஜில்லாவை ரெடி பண்ணி அவன் தான் கண்ட்ரோல் எடுக்கணும், அதுக்கு அந்த பவர் சோர்ஸ் வேணும்னு காங்க அனுப்பி இப்ப பவர் சோர்ஸ் இருக்கிற அமௌண்ட் கிடைச்சிருச்சு. அந்த பவர் சோர்ஸை வச்சு இவன் இப்ப காட்ஜில்லா விட பவர்ஃபுல்லா ஆகணும்னு பார்த்தா அங்க ஒரு ட்விஸ்ட். இதெல்லாம் பெரிய மான்ஸ்டர் தாங்குற அளவுக்கு பவர்ரா, நீங்க எல்லாம் தாங்க மாட்டேங்கிற மாதிரி அந்த மனுஷங்க இறந்துட்டாங்க. இப்ப அந்த மொத்த பவர் சோர்ஸும் கிடைச்சதும் அந்த ரோபோ காட்ஜில்லாவே சுயமா சிந்திக்க ஆரம்பிச்சிருச்சு, அந்த பவர் கிடைச்சிருச்சு. இப்ப வாடா நான் தான்டா ராஜான்னு இப்ப அந்த ரோபோ காட்ஜில்லா நெஜா காட்ஜில்லாவை அடிக்க போகுது. இதுக்கு நடுவுல காட்ஜில்லாக்கும் காங்குக்கும் ஆவாது. ஏற்கனவே நம்ம வாய்க்கா தகராறு மாதிரி கப்பலுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டாங்க. அப்போ ஒன்னு மிஸ் பண்ணிட்டான். ஓ நீ அப்ப சாவரியா, ஆக்டிங்க போட்டு எஸ்கேப் ஆனியா, இப்ப சிக்கனடி அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் அப்ப என் கையில வெப்பன் இல்லடா, இப்ப என் கையில வெப்பன் வந்துருச்சு, உனக்கு எப்படி நீ சார்ஜ் ஆகி எனர்ஜியை கக்குவியோ அதே மாதிரி என் கையிலயும் வெப்பன் வந்துருச்சு, வாடா சண்டைக்கு வாடா, யாரா பெருசுன்னு நம்ம அடிச்சு பார்த்துப்போம்னு இவங்க ரெண்டு பேரும் அடிச்சு மாலை அதுல காங்கு காலி ஆயிட்டு அப்படி வழக்கம் போல ரெண்டாவது தடவையும் விழுந்துட்டாரு. இப்ப இந்த ரோபோ காட்ஜில்லா வந்து இந்த நஜா காட்ஜில்லாவை போட்டு அடிச்சு துவம்சம் பண்ணுது. அதை மொத்தமா சுட்டெரிக்க பாக்குது. மொத்தமா அது கிட்டத்தட்ட காலி ஆகிற ஸ்டேஜ். இப்ப இந்த சின்ன பொண்ணு காங்கு கிட்ட போயிட்டு, எப்பா காங்கு, இவன் வந்து எதிரி கிடையாது, அவன் வந்து உன் கூட சண்டை போட்டான், அவன் தெரியாம அறியாம சண்டை போட்டுட்டான், நீ வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பெரிய மனசோட இப்ப அந்த காட்ஜில்லாக்கு ஹெல்ப் பண்ண போ. ரோபோ காட்ஜில்லா இருக்கிறான் பாரு, அவன் தான் வில்லன், இவன் வில்லனே கிடையாது, இவனும் ராஜா தான், உன் ஊருக்கு நீ எப்படியோ இவன் ஊருக்கு அப்படி, சோ அதனால நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ரோபோ காட்ஜில்லா அழிக்கணும், அவன் தான் உண்மையான எதிரின்னு இந்த சின்ன பொண்ணு சொல்ல, சின்ன பொண்ணு சொன்னா அந்த கோட்டை தாண்ட மாட்டார்ல நம்ம காங்கு. சோ அதை முன்னிட்டு இந்த ரோபோ காட்ஜில்லா ஏய் ஏன் அண்ணமலே கை வைக்கிறியான்னு சொல்லி இப்ப இந்த ரோபோ காட்ஜில்லாவை போட்டு அடிக்க, தம்பி கரைச்சிட்டியா தம்பின்னு இப்ப இவருமே வாடா தம்பி நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ரோபோ காட்ஜில்லாவை அழிக்கலாம்டான்னு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மாறி மாறி அட்டாக் பண்ணி அந்த ரோபோ காட்ஜில்லாவை அழிச்சிட்டு இருக்க இவங்க அதுக்குள்ள சின்ன பிளான போட்டு அதை கொஞ்சமா கண்ட்ரோல் பண்ண மிச்ச வேலையை காங்கும் காட்ஜில்லாவும் சேர்ந்து அந்த ரோபோவை மொத்தமா பரோட்டா மாதிரி பிச்சு போட்டுருச்சுங்க. இப்ப அதுக்கப்புறம் ஓகேடா தம்பி, நீ அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கிற, அதனால உன் கூட சண்டை வேணாம், நீ நானும் ஒரே குடும்பமா ஆயிட்டோம்னு நம்ம காட்ஜில்லாவும் கடலுக்குள்ள போறாரு. காங்கும் புரிஞ்சுக்கிட்டு ஆஹா நல்லா வந்தாங்க, இவனும் நல்லா வந்தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற அப்படி. சோ இந்த ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆல்ரெடி முட்டிக்குது. பட் இந்த டைம் ரோபோ காட்ஜில்லாவை அழிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்ததுனால ஏதாவது பிரச்சனை வந்தா இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேருவாங்களே தவிர மத்தபடி நீயும் நானும் வேற வேற தான்டா அப்படிங்கிற அந்த சின்ன விரோதம் ரெண்டு பேருக்குள்ள எப்பவுமே இருக்கும். இது வரைக்கும் நம்ம தேவையான அளவுக்கு காங் யாரு, காட்ஜில்லா யாரு, இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து என்னென்ன வேலைகள்லாம் பார்ப்பாங்கன்ற எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிட்டோம். சோ இப்ப அடுத்த பார்ட்ல புதுவில்ல என்ட்ரி ஆக போறாரு. ஹாலோ எர்த்துல ஆல்ரெடி ஒரு ராஜாங்கம் இருக்குது, அங்க ஏகப்பட்ட காங்கள் இருக்குது, அதுக்கெல்லாம் தலைவன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் தான் தொல்லை கொடுக்குற வில்ல. அவன் இப்ப நிஜ உலகத்துக்கு வந்து என்னென்னலாம் பிரச்சனை பண்ண போறான், அங்க காங்கும் காட்ஜில்லாவும் டீம் அப் ஆகி என்னென்னலாம் பண்ண போறாங்கன்றத அடுத்த பார்ட்ல பார்க்க போறோம். சோ இது வரைக்கும் வீடியோ எப்படி இருந்துச்சுன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் நீங்க எந்த டீம்பா, காங் டீமா இல்ல காட்ஜில்லா டீமா, அண்ட் நீங்க எந்த டீமை சேர்ந்தவங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் மறக்காம soda buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. இந்த மாதிரி ரீகேப்ஸா இருக்கட்டும், ரிவ்யூஸ், ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சேனல்ல இருக்குது. சோ அதெல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் அடுத்த வீடியோல பார்க்கலாம். Tata bye.